என் வீட்டுல இருக்கிற கவலைய ஒரு நிமிஷம் கூட மறக்க முடியல சிஸ்டர் என்னால. இல்ல, மார்த்தாள்களை போல நாம இருக்கணும்ட்டு கர்த்தருக்கு பிரியமில்லை. யாரு போல இருக்கணும்? மரியாளை போல கர்த்தருடைய சமூகத்துல அவருடைய பாதத்துல அமர்ந்து அவருடைய வார்த்தைகளுக்காய் காத்திருக்கிற காத்திருக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு சப்ஜெக்ட் அது, மார்த்தாளும் மரியாளும். மார்த்தாளை போல அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிற உங்கள் மத்தியில ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரே விஷயம், மரியாள்களாய் நாம் மாற வேண்டும். மரியாள் என்னங்க பண்ணா? கர்த்தருடைய பாதத்துல அமர்ந்திருந்தா. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை அவ செஞ்சா. யாராவது கரெக்டா சொல்றீங்களா பாப்போம். மார்த்தாளுக்கு உதவியா இருந்தாளா தெரியலையே, அப்படின்னு தான் சொல்லியிருப்பாளே மார்த்தாள். ஆண்டவருடைய பாதத்துல அவள் அமர்ந்திருந்தாள். எங்க அமர்ந்திருந்தாள்? வீட்டுக்குள்ளேயா வீட்டுக்கு வெளியிலையா? வீட்டுக்கு வெளியில். வீட்டுக்குள்ள ஆண்டவருடைய பாதத்துல அப்போ வீட்டுக்குள்ள யார் இருந்தது? வீட்டுக்குள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முதலில் ஏற்றுக்கொண்டாள். ஏற்றுக்கொண்ட இயேசுவினுடைய பாதத்துல அமர்ந்திருந்தாள். ஹல்லேலூயா. இதை பார்க்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு ஞாபகப்படுத்தினது யாத்திராகமம் பன்னெண்டாம் அதிகாரத்துல எல்லா ஜனங்களும் முதல் முதல்ல பஸ்காவை செலிப்ரேட் பண்ண சொல்லி ஆண்டவர் சொல்லி கொடுத்தாரா? எப்படி சொல்லி கொடுத்தாரு தெரியுமா? உங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி கர்த்தர் சொன்னார். யாத்ராகமத்தின் புஸ்தகம் வீட்டுக்கு போய் வாசிங்க. பன்னெண்டாம் அதிகாரத்துல முதல் ரெண்டு வசனங்கள் இப்படி சொல்லுகிறது. ஆண்டவர் என்ன சொன்னாரு? உங்க ஒவ்வொருத்தருடைய வீட்டுக்குள்ள ஒரு ஒரு ஆட்டுக்குட்டிய தெரிந்து கொள்ளுங்க. மரியாள் முதலில் செய்த காரியம் தன்னுடைய வீட்டுக்குள்ள ஆட்டுக்குட்டியானவரை அழைத்து கொண்டு வந்தாள். இன்றைக்கு நீங்க இங்கிருந்து போகும் பொழுது ஆட்டுக்குட்டியானவரை சுமந்து கொண்டு வீட்டுக்கு போங்க. ஹல்லேலூயா. அந்த ஆட்டுக்குட்டியானவருடைய பாதத்துல நீங்கள் அமரும் பொழுது அவர் அவர் நமக்கு கொடுக்கிற அந்த நல்ல பங்கு நம்மை விட்டு என்றென்றைக்கும் எடுபடாத நல்ல பங்கு. ஹல்லேலூயா. அது மாத்திரம்தான் நம்மளுக்கு தேவை. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா கவலைகளையும் மறந்து இன்றைக்கு கர்த்தருடைய சன்னதியில நீங்க அமர்ந்திருக்கிறீங்க. எதற்காக தெரியுமா? அந்த நல்ல பங்கை தெரிந்து கொள்ள. அதற்கு முன்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அந்த ஆட்டுக்குட்டியானவரை. ஹல்லேலூயா.